ஆத்ம வணக்கம். சித்த வித்தையின் மகத்துவம். சுவாமிகளுடைய உத்தேச லட்சியங்களான உலக ரட்சையும் உலக சாந்தியும் நன்மையும் என்றென்றும் நிலைநின்று வரும் வகையில் சித்த வித்தையை அஸ்திவாரமாக வைத்தும் ஜாதி மதங்கள் இல்லாமல் செய்தும் சத்தியம், நியாயம், மரியாதை, அஹிம்சை, தர்ம பரிபாலனம் முதலாக உள்ள சத்விருத்திகளை நிலைநிறுத்தியும் ஆண் பெண் சமபாவனையோடும் ஏகோதர சகோதரத்துவத்தில் ஐக்கியப்பட்டு ஒன்று சேர்ந்திருந்து தினம் பிரதியும் 4 காலம் ஈஸ்வர சேவையாகிய சித்தவித்தையை அபியாசம் செய்து வரவும் அதனோடும் அவர்களுக்கு வேண்டிய உபஜீவன தொழில்கள் நடத்தி வாழ்ந்து வருவதற்கான எல்லா சௌகரியங்களும் சட்டங்களோடு கூடிய நிர்வாகமும் அடங்கியதான ஒரு ஆன்மீக குடும்பமாகவும் சன்மார்க்க ஸ்தாபனங்களுக்கெல்லாம் தலை சிறந்ததும் தாயானதுமான சித்த சமாஜம் என்ற மகா ஸ்தாபனத்தையும் ஏற்படுத்தி வைத்து உள்ளார்கள். சர்வ ஜீவ சராசரங்களையும் நடத்தி இயக்குவிக்கும் சர்வ சக்தியாகியும் ஈஸ்வரனாகியும் பிராணனாகியும் அவனவனுடைய உள்ளில் ஸ்திதி செய்து கொண்டிருக்கின்ற ஜீவனாகிய சித்தவித்தையை சதா சமயமும் மேலும் கீழுமாய் நடத்தி மேலே இருக்கின்ற ஈஸ்வரனுடன் சேர்ந்து ஜீவேஸ்வர ஐக்கியமாகி பிரம்மரந்திரத்தில் லயிக்கச் செய்து தானாய் தன்மயமாய் தீருகின்றதே மோட்சம். அதாகும் அழியாத பேரின்ப பதவி. அதுதான் இரவா பெருவாழ்வு. இவ்விதத்தில் சித்தவித்தையை கொண்டல்லாமல் வேறு எந்த பிரயத்தனங்களாலும் மோட்சம் சித்திப்பதில்லை. இதற்கேதான் சொர்க்கம் என்றும் பரலோக ராஜ்யம் என்றும் சொல்லப்படுவதும். ஜெகத்ஜோதியும் ஞானபிதாவுமான சுவாமிகளுடைய சித்த வித்தையாகிய ஆத்ம தத்துவ மார்க்கத்தையும் அருள் போதனைகளையும் உலக மக்களாகிய ஒவ்வொருவரும் கிரகித்து அறிந்து அவைகளை கடைபிடித்து நடப்பதன் மூலமாக உலக நாசத்திலிருந்தும் அழிவிலிருந்தும் விடுபட்டு அதோ கதியை தவிர்த்து மானிடப் பிறவியில் அடைவதற்குரிய ஜீவ முக்தி எனும் பரமானந்த பெருவாழ்வை பெற்று வாழ வேண்டுமாய் எல்லோருடனும் கெஞ்சி கேட்டுக்கொள்வதாகும். ஓம் சாந்தி. ஆத்ம வணக்கம்.